புதுச்சேரி அரசு காரைக்கால் மாவட்ட நிர்வாகம், சுற்றுலாத்துறை மற்றும் கலை பண்பாட்டுத்துறை இணைந்து நடத்தும் கார்னிவல் இருபது இருபத்தைந்து இன் ஒரு பகுதியாக இன்று பதினெட்டாம் தேதி மீன்வளம் மற்றும் மீனவர் நலத்துறை சார்பில் படகு போட்டியானது காரைக்கால் அரசலாறு படகு குழாமில் நடைபெற்றது. மேலும் மாண்புமிகு புதுச்சேரி குடிமைப் பொருள் வழங்கல் மற்றும் நுகர்வோர் விவகாரங்கள் துறை அமைச்சர் திரு P R N Thirumurugan, D I G திரு சத்திய சுந்தரம் மற்றும் துணை ஆட்சியர் திரு அர்ஜுன் ராமகிருஷ்ணன் ஆகியோர் கொடி அசைத்து போட்டியினை துவக்கி வைத்தனர். மேலும் காரைக்கால் மேடு, வடக்கு வாஞ்சூர், கிளிஞ்சல் மேடு, பட்டினச்சேரி உள்ளிட்ட பதினொன்று அணி மீனவ கிராம மீனவர்கள் போட்டியில் கலந்து கொண்டனர். ஒவ்வொரு படகிலும் மூன்று பேர்கள் பங்கு பெற்று சுமார் ஒரு கிலோமீட்டர் தூரம் வரை தங்களது படகினை துடுப்பு போட்டுக்கொண்டு இயக்கிச் சென்றனர். இப்போட்டியில் முதலாவதாக பட்டினசேரி கிராம மீனவர்கள் வெற்றி பெற்றனர், இரண்டாவதாக காரைக்கால் மேடு கிராம மீனவர்கள் மற்றும் மூன்றாவதாக காளிகுப்பம் கிராம மீனவர்கள் வெற்றி பெற்றனர். முதல் பரிசு வென்றவர்களுக்கு ரூபாய் பதினைந்து ஆயிரமும், இரண்டாம் பரிசாக ரூபாய் பத்தாயிரமும், மூன்றாம் பரிசாக ரூபாய் ஜயாயிரமும், மற்றவர்களுக்கு ஆறுதல் பரிசாக ரூபாய் ஆயிரமும் கார்னிவல் இறுதி நாளன்று பரிசுகள் வழங்கப்பட இருக்கின்றது. இப்போட்டியினை ஏராளமான பொதுமக்கள் உற்சாகத்துடன் கண்டுகளித்தனர். மேலும் வெற்றி பெற்றவர்களை மாண்புமிகு அமைச்சர், டிஐஜி மற்றும் துணை ஆட்சியர் வருவாய் ஆகியோர் சால்வை அணிவித்து வாழ்த்துக்கள் தெரிவித்தனர். இந்நிகழ்ச்சியில் முதுநிலை காவல் கண்காணிப்பாளர் எம் எஸ் லட்சுமி சௌஜன்யா, மீன்வளம் மற்றும் மீனவர் நலத்துறை துணை இயக்குனர் திரு கோவிந்தசாமி, மீனவர் நலத்துறை அதிகாரிகள், காவல்துறை அதிகாரிகள், மீனவ கிராம பஞ்சாயத்தார்கள், மீனவர்கள் மற்றும் பொதுமக்கள் ஆகியோர் கலந்து கொண்டனர்.
செய்திகளை உங்களுக்கு வழங்கிக் கொண்டிருப்பது காரைக்கால் மாவட்ட செய்தி விளம்பரத்துறை.